ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்ல குழந்தைகளே, என் செல்ல பிள்ளைகளே, இன்று இரவுக்குள் நான் சொல்வதை கேள். பிறகு நாளையே இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கு என் செல்லவே. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்தவே வேண்டாம். உன் மனதை குழப்பும் பிரச்சனை எல்லாவற்றையும் விரைவில் சரியாக்கி விடுவேன். எல்லாம் விரைவில் சரியாகி விடும் என்று மனதில் சொல்லிவிட்டு உனது வேலையை தொடங்கு. பிறகு உனக்கான விரைவில் நல்லதொரு அதிசயங்களும் பல அற்புதங்களும் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் அதுவே போதுமானது. அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படி சரி செய்ய வேண்டும் என்று உனது வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் இந்த உலகத்திற்கு கட்டளை கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி உனக்கு எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயங்களும் குழப்பங்களும் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். எனக்கான விரைவில் அதிசயங்கள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக உன் மனதில் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இரு. நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. பிறகு உனது வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும், எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். ஆம், இந்த சமயத்தில் நீ உன் கண்ணை திறந்து பார்க்கும்போது இந்த முருகப்பெருமான் உனக்கு முன் நான் அமர்ந்து இருப்பதை நிச்சயமாக காண்பாய். ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் உனக்காக அவதரித்தவன். நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போகும். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி, எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து விரிந்து உனக்காக அவதரித்தவன் தானே இந்த முருகப்பெருமான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்று யோசித்துப்பார். உன்னை நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவே நான் அவதரித்தேன். முருகா முருகா என்று என்னிடம் நீ மனமுருகி நீ கேட்கும் வரத்தை எல்லாம் நான் நிச்சயமாக தவிர்த்து தந்து விடுவேன். அதே சமயத்தில் நீ யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை தவிர்த்து விடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம். நிதானமாக முடிவெடுத்து உனக்கான வாழ்க்கையில் செயல்படு. என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க நெருங்கவும் விடமாட்டேன். என எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்க நினைக்க தேவையே இல்லாமல் உன்னை நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசரம் அவசரமாக எடுக்க வேண்டாம். எல்லாம் நான் அறிவேன். எல்லாமே நன்மைக்கே என்று முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டுதான் இருக்கிறேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் இருக்கின்றேன் என் செல்லமே. உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள். மனதை ஒரு நிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. எப்போது இந்த ஆலயத்தில் என்னுடைய ஆலயத்தில் உனது காலடி பட்டதோ அப்போதே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். காத்திரு. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். எப்போதும் உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நான் அமர்ந்து இருப்பதை காண்பாய். ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நான் உனக்கு ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால் நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகமும் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகிறாய். அப்படி வேண்டாம் என் செல்லமே. வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்கவே முடியாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உனது கடமைகளை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடம் வந்து சேரும் அல்லவா? ஆகையால் இறை சக்தியும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் கும்பிட்டால் முருகா முருகா என்று என்னை வணங்கினால் அனைத்தும் உன்னு உனது வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல். என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்திரு என் செல்லமே. வானமே உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உன்னை காப்பாற்ற இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது இந்த கவலை உனக்கு எதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகத்தான் செல்கிறாய் என் செல்லமே. ஆகவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு.
வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் நான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புகிறேன். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். அதுவும் நல்லதாக நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.